மக்கம் நகர் தந்த மன்னர் மஹமூதரே, ஹக்கின் பக்கம் மக்களை இணைத்த மன்னர் மஹமூதரே, மக்கம் நகர் தந்த மன்னர் மஹமூதரே. அப்துல்லா ஆமினா அருந்தவ செல்வராய் அவனியில் உதித்த நபி. அப்துல்லா ஆமினா அருந்தவ செல்வராய் அவனியில் உதித்த நபி. ஒப்பில்லா இறையோனின் ஓரிரை கொள்கையை உலகினில் சொன்ன நபி. அப்துல்லா ஆமினா அருந்தவ செல்வராய் அவனியில் உதித்த நபி. ஒப்பில்லா இறையோனின் ஓரிரை கொள்கையை உலகினில் சொன்ன நபி. இறையோனின் ஹாத்திம் நபி, உயர்மறையோனின் மன்னர் நபி. இறையோனின் ஹாத்திம் நபி, உயர்மறையோனின் மன்னர் நபி. மக்கம் நகர் தந்த மன்னர் மஹமூதரே. அறியாமை இருள் நீக்கி தெளிவான ஒளி தந்த அண்ணல் உம்மி நபி. அறியாமை இருள் நீக்கி தெளிவான ஒளி தந்த அண்ணல் உம்மி நபி. அடிமைகள் விதவைகள் வாழ்வினில் தீபமாய் ஒளிமயம் தந்த நபி. அறியாமை இருள் நீக்கி தெளிவான ஒளி தந்த அண்ணல் உம்மி நபி. அடிமைகள் விதவைகள் வாழ்வினில் தீபமாய் ஒளிமயம் தந்த நபி. மதினாவில் வாழும் நபி, மக்கள் உள்ளத்தை ஆளும் நபி. மதினாவில் வாழும் நபி, மக்கள் உள்ளத்தை ஆளும் நபி. மக்கம் நகர் தந்த மன்னர் மஹமூதரே. பேராளன் அல்லாவின் பேராற்றல் பாரினில் பெரிதென சொன்ன நபி. பேராளன் அல்லாவின் பேராற்றல் பாரினில் பெரிதென சொன்ன நபி. பிறக்கின்ற பெண்மகவை உயிரோடு புதைக்கின்ற கொடுமையை தடுத்தார் நபி. பேராளன் அல்லாவின் பேராற்றல் பாரினில் பெரிதென சொன்ன நபி. பிறக்கின்ற பெண்மகவை உயிரோடு புதைக்கின்ற கொடுமையை தடுத்தார் நபி. அல்லாவின் நேசர் நபி, நம் எல்லோருக்கும் சொந்தம் நபி. அல்லாவின் நேசர் நபி, நம் எல்லோருக்கும் சொந்தம் நபி. மக்கம் நகர் தந்த மன்னர் மஹமூதரே, ஹக்கின் பக்கம் மக்களை இணைத்த மன்னர் மஹமூதரே. மக்கம் நகர் தந்த மன்னர் மஹமூதரே. அல்லாவின் அருள்மறையாம் அறிவான செயல்முறையாம் குர்ஆனை தந்த நபி. அல்லாவின் அருள்மறையாம் அறிவான செயல்முறையாம் குர்ஆனை தந்த நபி. அகிலங்கள் அனைத்திற்கும் அருளாக கொடையாக வந்துட்ட அண்ணல் நபி. அல்லாவின் அருள்மறையாம் அறிவான செயல்முறையாம் குர்ஆனை தந்த நபி. அகிலங்கள் அனைத்திற்கும் அருளாக கொடையாக வந்துட்ட அண்ணல் நபி. அல்லாவின் தூதர் நபி, நம் அனைவரின் ரூஹு நபி. அல்லாவின் தூதர் நபி, நம் அனைவரின் ரூஹு நபி. மக்கம் நகர் தந்த மன்னர் மஹமூதரே, ஹக்கின் பக்கம் மக்களை இணைத்த மன்னர் மஹமூதரே. மக்கம் நகர் தந்த மன்னர் மஹமூதரே. அன்பான சொல்லாலும் அறிவான செயலாலும் வாழ்ந்திட்ட அண்ணல் நபி. அன்பான சொல்லாலும் அறிவான செயலாலும் வாழ்ந்திட்ட அண்ணல் நபி. அல்லாவின் ஆணையை அஞ்சாது துஞ்சாது அகிலத்தில் சொன்ன நபி. அன்பான சொல்லாலும் அறிவான செயலாலும் வாழ்ந்திட்ட அண்ணல் நபி. அல்லாவின் ஆணையை அஞ்சாது துஞ்சாது அகிலத்தில் சொன்ன நபி. பார்வோற்றும் எங்கள் நபி, ஒரு பல்கலைக்கழகம் நபி. பார்வோற்றும் எங்கள் நபி, ஒரு பல்கலைக்கழகம் நபி. மக்கம் நகர் தந்த மன்னர் மஹமூதரே, ஹக்கின் பக்கம் மக்களை இணைத்த மன்னர் மஹமூதரே. மக்கம் நகர் தந்த மன்னர் மஹமூதரே.